மக்களே, வடிவேலு ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு கத்திக்கிட்டு வருவார்ல, அந்த டைலாக் வந்து இப்போ நான் வயிறு நம்மளை பார்த்து காப்பாற்றுமா காப்பாற்றுமா அந்த வெயிலுக்கு அப்படின்னு கத்தும். கடவுள் நமக்கு எதை கொடுத்தாலும் கூரையை பிச்சுக்கிட்டு தான் கொடுப்பார். கஷ்டம் கொடுத்தாலும் சரி, ஆனால் செல்வம் அதை மட்டும் கொடுக்க மாட்டார். கஷ்டத்தெல்லாம் சும்மா கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுவார். அது போல் வெயில் பார்த்தீங்கன்னா மண்டையை பிக்கிற அளவுக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பமே இப்போ தூள் கலப்புது, வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல. அப்போ வந்து நம்ம வயிறு என்ன பாடுபடும் இந்த வெயில் நாட்கள்லாம் நம்மக்கிட்ட இருக்குங்க. நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சி கொடுத்த மோர், நீர் மோர். அடடா, இது வந்து எவ்வளோ ஃப்ரூட்ஸு நீங்கள் சாப்பிடுங்க, வயிறே உடனே அந்த குளிர்ச்சி தெரியாது. பட் இந்த நீர் மோரை குடிச்சு பாருங்களேன், உள்ளே இறங்கிட்டு இருக்கும் போதே ஒரு வயிறு குளு குளுன்னு அப்படியே வாழ்த்தும் நம்மளை. ஒன்றும் பெருசாக இதுக்கு இல்லை. நல்லா கட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. அதை வந்து நான் அந்த கடையிறது இருந்தால் மத்து இருந்தால் கடைஞ்சிக்கோங்க. நான் ஒரு மிக்சியில் 2 சுற்று சுற்றிட்டு எடுத்துக்கிட்டேன். இது வந்து எப்போதுமே கொஞ்சம் நீர் மோருங்கிறது நீர் கொஞ்சம் தண்ணி நிறைய இருக்கணும். போட்டு ஃபுல்லாக அந்த குண்டா நிறைய போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு அன்னைக்கு ஃபுல்லாக எப்பப்பெல்லாம் உங்களுக்கு குடிக்க முடியுமோ அப்பப்பெல்லாம் குடிச்சு பாருங்கள். அதை விட ஒரு அருமையான ஒரு மருந்து எங்கேயுமே கிடையாதுங்க. எவ்வளோ ஃப்ரூட் சாப்பிட்டு பார்த்தாலும் வராது. இந்த அளவுக்கு நீர் கலந்துட்டு சும்மா ரெண்டு ரெண்டு நான் போடுற அந்த காமிச்ச மாதிரி மிளகா இஞ்சியெல்லாம் நிறைய போடக்கூடாது. சும்மா ரெண்டு ரெண்டு பீஸ் போடுங்க. பாருங்கள், மிளகா நான் ஒன்றெல்லாம் போடல, சும்மா நூண்டு தான் பிச்சு போட்டிருக்கேன். கருவேப்பிலை இதெல்லாமே டேஸ்ட்டுக்கு தாங்க. டேஸ்ட் அள்ளும், வாசனை கம கமன்னு இருக்கும். அதுக்கு தான் இவ்வளவும் போடுறது. டைஜஷன் ஈஸியாகும். கொத்தமல்லி இதுக்கு தான் அது போட்டுட்டு உப்பு லைட்டாக போடுங்க, நிறைய போடாதீங்க. கொஞ்சம் புளிப்பு சுவையாக இருக்கணும். நீர்மோர் போட்டு அடித்து இப்படி எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க. சில பேர் மண்பானைகளில் இந்த மாதிரி ஒரு இந்த அளவுக்கு மண்பானைகள்லாம் கிடைக்கும். அது மாதிரி வாங்கி வச்சுட்டா கூட ரொம்ப ஜிலு ஜிலுன்னு இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஜிலு ஜிலுன்னு நாள் ஃபுல்லாக ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது மாதிரி செஞ்சுட்டு ஒவ்வொரு டம்ளர் குடிங்க. எப்பப்பெல்லாம் குடிக்கணும்னு தோணுதோ, தாகம் எடுக்குதோ அப்போல்லாம் குடிங்க. இந்த அல்சர் இருக்கிறவங்க இந்த வெயில் காலம் வந்துச்சுன்னா படாத பாடுபடுவாங்க. இந்த டீ காஃபியெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு அந்த பாலை இப்படி உர விட்டு மோராக்கி அதுக்கப்புறம் அதை இந்த மாதிரி நீங்கள் குடிங்க. அட, இது வந்து என்னம்மா இது, இதில் கருவேப்பிலை பச்சை மிளகா இதெல்லாம் ஒரு வேலை, என் சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாது துப்பும் அப்படின்றீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்டிங்கில் காமிச்சேன் பார்த்தீங்களா, எப்படி காமிச்சேன்? இதெல்லாம் போடுறதுக்கு முன்னால் குண்டானில் வந்து தயிரை மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வச்சு கொட்டினேன் பார்த்தீங்களா? உப்பை மட்டும் போடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க, கொடுத்து பழகுங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்து பழகுங்க. தயிர் வந்து சூடும்பாங்க. நீர் மோர் தண்ணியை கலந்தால் அதோட லெவலே வேறு. இந்த மாதிரி கொடுங்க. எதுவுமே போடாட்டாலும் பரவாயில்ல, பெரியவங்களுக்கு தான் இவ்வளோ டேஸ்ட் நாக்கு கேட்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் நாக்கில் தண்டுப்பட்டால் ஆ ஊம்பாங்க. அதுக்கு இப்படி இந்த மாதிரி இதில் உப்பு மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். போட்டு அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும். இந்த வெயில் காலத்தில் பழமும் எப்போ சாப்பிட்றாங்க எப்படி சாப்பிட்றாங்கலாம் தெரியாது, கண்டதையும் சாப்பிட்றாங்க. அதனால் இதெல்லாம் கொடுங்க, நீங்களும் குடிங்க, பால் வாங்குங்க, காஃபி டீயை குறை.